கேவியாவுக்கு ரெஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. அற்புதமான டிஃபென்ஸுங்க. ஆஹா, ரசிகர்கள் அரியலூரையும் கொண்டாடுறாங்க பாத்தீங்களா? இதுதான் சிறப்பு, ஒரு ரசிகனோட பண்பு இதுதான்.
அடுத்ததாக காவல்துறையை சேர்ந்த
சபிதா ஒரு டச் பாயிண்ட்டுங்க.
அவர்களுக்கு
அதே ஸ்டைல், karthika ஸ்டைல். ரெண்டு அணிகளுக்கு ஈக்குவல் சப்போர்ட்டை கொடுக்குறாங்க ரசிகர்கள். 3க்கு 3.
இப்பொழுது காவல்துறை ராவன் அவர்கள் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறார்கள்.
கேசி
அடுத்ததாக டாக்டர்
மீண்டும் 4க்கு 4. Time out Ariyalur. நல்ல ஒரு ரசிகர்களுக்கான அருமையான விருந்து. கடைசி வரைக்கும் இதே மாதிரி போனா எப்படி இருக்கும் அந்த மேட்ச்? ஒரு ரசிகனாக என்னோட ஆவல் அதுதான். பார்ப்போம். கார்னர் ஆங்கிள் வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணாங்க, அவுட் ஆயிருக்காங்க. Number 9. Yes, 9 is out. 5க்கு 4. மீண்டும் அபிநயா, எதிர்நீச்சல் அபிநயா. அற்புதங்க, ஒரு டச் பாயிண்ட்டுங்க. கார்னர் டச் பண்ணிருக்காங்க. 8ஆம் நம்பர் வெளியே போயிருக்காங்க பெஞ்சுக்கு. மீண்டும் மீண்டும் அதே தவறு. போனஸுக்கு வைக்கும்போது ஆங்கிள் வைக்கிறாங்க, அது மிஸ் ஆகுது. அதே வீராங்கனை, மீண்டும் அதே வீராங்கனை, அதே இடத்துல அதே ஒரு டேக்கிள் மிஸ் ஆகி வெளியே போயிருக்கிறாங்க. ப்ரெஷர் ஃபுல்லா அபிநயாவுக்கு தாங்க. அரியலூர் பிளேயர் ஒரு பாயிண்ட் எடுத்துட்டு வந்தா ஒரு பாயிண்ட் கொடுத்துட்றாங்க. காவியா வந்து விளையாடலைங்க, சப்ஸ்டியூட்டா இருக்காங்க, உள்ள களத்துல தான் இருக்காங்க. ஆனா மெயின் செவன்ல இல்லை. என்னாச்சு? அற்புதமான டிஃபென்ஸ்.
Bonus கிடையாது, டச் பாயிண்ட் ஒன்லி. ரன்னிங்ல டச் எடுக்க ட்ரை பண்ணுவாங்க. ஓ கிக்கு, செம கிக்கு. கரெக்டான எய்ம் பாருங்களேன், ஒரு நூல் மாறாம புள்ளி வச்சு அடிக்கிறாங்க. குறி வச்சா ஏற விலகணுங்கிற மாதிரி சரியான கணிப்பு. இந்தியாவே கொண்டாடுதுன்னா சும்மாவா? உலகமே கொண்டாடுற வீரங்கன்னா சும்மாவா? நல்ல ஒரு இல்ல தூக்கி ஆங்கிள் வச்சாங்க, மிஸ் ஆகல. சூப்பர் டேக்கிள் வாய்ப்பு அரியலூருக்கு. பிடிச்சா 2 புள்ளிகள் கிடைக்கும். நல்ல ஒரு kick. Come on come on Rajeswari, number 8 Rajeswari. Empty raid. பிடிச்ச 2 புள்ளிகள் கிடைக்கும். ஆஹா, ஆல் அவுட் உங்களுக்கு இருக்கிறாங்க. இல்ல ஒரு பாயிண்டா? ஆல் அவுட்டுங்க, முதல் ஆல் அவுட். 2-2, 4 புள்ளிகள். 2 டச் பாயிண்ட், 2 ஊக்க புள்ளிகள். முதல் ஆல் அவுட். ரீச் ஆயிருக்காங்க. மல்டி பாயிண்ட், ஆனா எத்தனைன்னு தெரியல. 2 புள்ளிகள், 2 புள்ளிகள். சிறந்த ரைடர்ங்கிற மறுபடியும் நிரூபிச்சிருக்கிறாங்க அபிநயா. 11-8, 2 பேர் பெஞ்சுக்கு போயிருக்காங்க. First out 11, second out number 8. ஆஹா, என்ன ஒரு ஃபாஸ்ட் பாருங்க அந்த மூமெண்ட், ஃபென்டாஸ்டிக் மூமெண்ட். ஹாஃப் செகண்ட்ல டச் எடுக்கிறாங்க. Chennai time out.
8-15. Abhinaya நல்ல பாயிண்ட் எடுத்து கொடுக்குறாங்க. பட் டிஃபென்ஸ் கொஞ்சம் வீக்கா இருக்கு அரியலூர். அதை மட்டும் கொஞ்சம் கவனிச்சா நல்லா இருக்கும் மேட்ச். சுஜி அவுட் ஆகி வெளியே போயிருக்கிறாங்க. போனஸ் கால் வைக்கும் போதெல்லாம் நம்பர் 9 அவுட் ஆகுறாங்க. ரொம்ப ஃபாஸ்டான மூவ்மெண்டா இருக்கிறதுனால ஆங்கிள் அவங்களால வைக்க முடியல. ட்ரை பண்றாங்க, ஆனா வைக்க முடியல. போனஸுக்கான முயற்சி. ரசிகர்களே கைத்தட்டி கொண்டாடுறாங்க. டச்சா இல்லையான்னு நடுவர் சொல்லுவாங்க. விசில் கையில வச்சிருக்காங்க நடுவர்கள். நடுவர்கள் தீர்ப்புக்காக waiting. Bonus +1. Yes, out கொடுத்துட்டாங்க. நம்பர் 8 பெஞ்சுக்கு போயிட்டாங்க. வாங்க கேப்டன் ரஷிகா. karthika வுக்கு ஒரு இணையான வீராங்கனை. போனஸ் +1 இவங்களும் போனஸ் 1ங்க.
நம்பர் 9 உள்ள இருக்காங்க. போனஸ் போடும்போது ஆங்கிள் வைப்பாங்க. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இந்த ரைடுல சேம் அதே மூமெண்ட். ஆனா இந்த டைம் ஆங்கிள் வைக்கவில்லை. நல்ல ஒரு அற்புதமான டைவ். கூட்ட புள்ளி. மீண்டும் அரியலூர் டைம் அவுட். எடுத்த அனைத்து புள்ளிகளுமே மேக்சிமம் அபிநயாவா தான் இருக்கு. ஒரே ஒருத்தங்க தான் போராடிக்கிட்டு இருக்காங்க அவங்க அணிக்காக. ஒரே ஒரு இடத்துல தான் ஸ்பீக்கர் வச்சிருக்காங்க. அது பாக்ஸ் வச்சிருக்காங்க, கொஞ்சம் தள்ளி வச்சிருக்காங்க. அதனால நம்ம மைக்குக்கு கரெக்டான வாய்ஸ் கிடைக்க மாட்டேங்குது. ரன்னிங் டச் எடுப்பாங்க இல்ல கிக்கா? கிக்குக்கான முயற்சி ஃபெயிலியர். ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிவுக்கு வந்திருக்குது. 8 புள்ளிகள் தாங்க வித்தியாசம். ஃபர்ஸ்ட் ஹாப்ல 8 புள்ளிகள் வித்தியாசங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நார்மலான விஷயம். அவங்க ஒருத்தர் தான் போராடிக்கிட்டு இருக்காங்க அரியலூர்ல, அபி மட்டும்தான். டிஃபென்ஸ் கொஞ்சம் வீக்கா தெரியுது. இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் போட்டாங்கன்னா நல்லா இருக்கும் செகண்ட் ஹாப்ல. பார்ப்போம். என்ன கலர் கலர் லைட்டு சுத்துது கிரவுண்ட்ல. எத்தனை கலர்ஸ், எத்தனை டிசைனு அப்பா.
ஓகே, இரண்டாம் பகுதி ஆரம்பமாக போகுது. 12-20, 8 புள்ளிகள் முன்னிலை. சென்னை அணியினர் 12 புள்ளிகள் சாரி 8 புள்ளிகள் முன்னிலை. ஒரு ரைடு மீண்டும் அபியே. வேற யார் வருவா? யாரு டச்சு? யாரு touch? Number 12 is out. ஒரு புள்ளி. நம்பர் 10 அவுட்.
She's a fantastic player. She is playing all over.
Warning கொடுக்குறாங்க, யாராவது ஒருத்தர் பேசுங்கன்னு சென்னை அணிக்கு.
This is the last three quarter.
Only 1 point Chennai அணிக்கு. Number 9 out. Back இல்ல, கரெக்டா பயன்படுத்தினாங்க. 3ஆம் நம்பர் ஆங்கிள் வச்சாங்க, சுஜி ஓடி போய் வளைச்சு பிடிச்சிட்டாங்க. நல்ல ஒரு அற்புதமான டிஃபென்ஸுங்க. கோஆர்டினேஷன் பாருங்க, வேற லெவலா இருக்கு. டைமிங் பர்ஃபெக்டா இருக்கு, அது ரொம்ப முக்கியம் டிஃபென்ஸ்ல. சூப்பர் டேக்கிள் வாய்ப்பா பிடிச்சா 2 புள்ளிங்க. 2 புள்ளிகள். நல்ல ஒரு முயற்சி டிஃபென்ஸுக்கு. கையை எடுத்திருக்கலாம், மிஸ் பண்ணிட்டாங்க. அப்படியே மேல ஃபுல் ப்ரெஷர்.
நம்பர் 7 ரிஷிகா, கேப்டனே அவங்க தானே சென்னை அணியில. சூப்பரான ரைடருங்க, ஸ்டார் ரைடர் அவங்களும். அற்புதம். ஆல் அவுட்டை தவிர்த்திருக்கிறாங்க அபி தற்காலிகமா. அது தொடருமான்னு பார்க்கணும். அபி அவுட் ஆக்கியிருக்காங்க பாருங்க. ஜெய பிரசன்னா போனஸ் அவங்களே ஓபன் பண்ணி விட்டாங்க, போட்டுக்கோங்கன்ட்டு. டச் பாயிண்ட் கிடைக்குமா? நல்ல ஒரு டைமிங். இவங்களோட ஆட்டத்தை நாங்க இப்பதாங்க நேர்ல பாக்குறேன். ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி அந்தியூர்ல பார்த்தேன் அவங்க சின்ன குழந்தைங்களா. அதுக்கப்புறம் இப்பதான் அவங்க ஆட்டத்தை நான் நேர்ல பாக்குறேன். ஏன் ரசிகர்கள் கொண்டாடுறாங்கன்னு தெரியுது. காவியா உள்ள வர்றாங்க, 8ஆம் நம்பரை வெளியே எடுக்கிறாங்க. கர்ணியை வெளியே ஹர்ஷினியை வெளியே எடுத்துட்டு காவியாவை உள்ள கொண்டு வந்திருக்காங்க. தம்பி கொஞ்சம் லைட்டை கம்மி பண்ணிக்கோ பார்க்கலாம். ரைட், பிரைட்னஸ் நீயே கரெக்ட் பண்ணிக்க லைட்டிங்க்கு தகுந்த மாதிரி. ரைடு ஒரு நூல் மிஸ்டேக் பண்ணாலும் அதை அப்படியே கேட்ச் பண்ணிக்கிறாங்க சென்னை அணி. நல்ல டிஃபென்ஸ், நல்ல டிஃபென்ஸ். யார் அந்த ஒன்னு 5ஆம் நம்பருங்க, ஜெய பிரசன்னா. நல்ல ஒரு ஆங்கிள். ஒரு ஒரு புள்ளியும் முக்கியம் அரியலூருக்கு. போனஸ்க்கான முயற்சி, ஆனாலும் மல்டி பாயிண்ட் எடுக்கணுங்கிற முயற்சியை பாராட்டணும் அபிக்கு. ஏன்னா ஒரு பாயிண்ட் பத்தாதுங்கிற முடிவுல பாயிண்ட்களை தேடுறாங்க. போனஸ் உண்டா? எஸ், போனஸ் கொடுத்துட்டாங்க. போனஸ்
The last one, you can see how she beautiful thing, you can let out from her. How she take the point. A bit closer, she's trying her efficiency.
போனஸுக்கான முயற்சியா நடுவர் மறைக்கிறார் எனக்கு. 6 point. Number 9 out. 30க்கு 18, 12 புள்ளிகள் முன்னிலை. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல 8 பாயிண்ட் வித்தியாசம் இருந்தது, இப்ப 12 புள்ளியா மாறி இருக்கு. காவியா வெல்டன்மா, கொஞ்சம் பேக் பார்க்கலாம், அழகா போய் பிளாக் பண்ணிட்டாங்க. இந்த சின்ன சின்ன வாய்ப்புகளையும் அழகா பயன்படுத்துறாங்க. நம்பர் 3 வர்ஷிகா, சென்னை அணியில நம்பர் 3. அதே மாதிரி தான் பேக் பார்க்கல, தூக்கி டேஸ் அடிச்சிடுறாங்க கார்த்திகாவை. ஆனா இன்னும் களத்தில் இன்னும் 2 ஸ்டார் ரைடர்ஸ் உள்ள இருக்காங்க சென்னை அணியில, சுஜியும் ரிஷிகாவும். கடைசி 5 நிமிடம் அறிவிச்சுட்டாங்க நம்ம களத்துல. போனஸுக்கான முயற்சி உண்டா இல்லையா? போனஸுங்க கொடுத்துட்டாங்க. ரிஷிகா நம்பர் 7 ரிஷிகா, அவங்களும் ஒரு போனஸுக்கான முயற்சி. போனஸா இல்லையா பார்க்கலாம். போனஸுங்க, போனஸ் கொடுத்துருக்காங்க.
Now watch the
அப்படியே ஒரே ஆளா போராடிட்டு இருக்கா. கடைசி 4 நிமிடங்கள், 12 புள்ளிகள் வித்தியாசம் அப்படியே தொடருது. டச்சா இல்லையா? அது நடுவர்கள் கையில், நடுவர்கள் விசில வாயில வச்சுட்டாங்க. கண்டிப்பா அவுட் கொடுப்பாங்க. எஸ், கொடுத்துட்டாங்க. Number 11 is out. Rishika போனஸா? Bonus +1.
காவியா என்னாச்சுமா? கையை நீட்டி தொட்டு போங்கன்னு கொடுத்துட்டாங்க. ஒன்றும் ப்ரெஷர் கிடையாது சென்னைக்கு. அதே ஒரு டைம் அவுட் எடுத்திருக்கிறாங்க. இந்த மேட்சை முடிச்சுட்டு 10 மணி ஆயிடுச்சா? உணவு இருந்த வேலை வந்துருச்சு. இந்த மேட்சை முடிச்சுட்டு போகணும். இன்னும் ஒரு 3 நிமிஷம் இருக்கு. என்னை தவிர எல்லாரும் சாப்பிட்டாச்சு. எங்க டீம்ல 10 பேர் வந்திருக்கிறோம் கிரவுண்டுக்கு. ஏன்னா 3 கிரவுண்ட்ல மேட்ச்சு. நம்ம மேட்சஸ்ல இருந்து டேட்டாஸ் கலெக்ட் பண்றாங்க. அதனாலதான் பிளேயரோட பனியன் நம்பரு பேரெல்லாம் கமெண்ட்ல சொல்லிக்கிட்டே இருக்கிறோம் எல்லா ரைடுக்கும். ப்ரோ கபடி, யுவா கபடி மாதிரி டேட்டாஸ் கலெக்ட் ஆகிட்டு இருக்கு இந்த மேட்ச்ல. ஒசூர் மேட்ச்லயும் அதே மாதிரி தான் கலெக்ட் பண்ணாங்க. Number 7 is out. 3 quarter முடியுதுங்க. நமக்கு குவார்டர் தான் இந்த கிரவுண்டில். 2 குவார்டர் ஆல்ரெடி போயிட்டு இருக்கு. 2 குவார்டர்ல நமக்கு என்ன அறிவிக்கல, போனஸா இல்லையா பார்க்கலாம். Yes, bonus. கடைசி 2 நிமிடங்கள், 120 நொடிகள் மட்டுமே உள்ளது. 120 நொடிகள்ல 12 புள்ளிகள் வித்தியாசங்கிறது தொடர்ந்துகிட்டே இருக்க முடியுமா? 13 புள்ளிகள் வித்தியாசம். ஸோ மல்டி பாயிண்ட்ஸா எடுக்கணும். அபியால முடியல, அவங்க போனஸ் மட்டும்தான் போடுறாங்க. ஒரே பிளேயர் மொத்த ரைடும் பாடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கான பங்களிப்பை சரியா பண்ணியிருக்கிறாங்க. ஆனாலும் ஒருத்தர் மட்டுமே வச்சு, ஆஹா காவியா சூப்பரான ஒரு அற்புதமான டிஃபென்ஸ். 2 காலையும் பிடிச்சாங்க பாருங்க, அது ஒரு சிறப்பு. அப்படியே பிளேயர் உட்கார வச்சுட்டாங்க. 72வது தமிழ்நாடு அளவிலான மாநில சாம்பியன்ஷிப் போட்டி சீனியருக்கானது. தமிழ்நாடு டீமுக்கு இந்த மேட்ச்ல இருந்து தான் செலெக்ஷன் பண்ணுவாங்க பிளேயர்ஸை. அந்த 14 பிளேயர் தான் வந்து தமிழ்நாடு சார்பாக டீம் கூட்டிட்டு போவாங்க நேஷனல்ஸ் ஆடுறதுக்கு. கடைசி நிமிடம், கடைசி நிமிடம் 2 ரைடுகளோ அல்லது 3 ரைடுகளோ.
எம்டி ரைடாக தான் இருக்கும். பாயிண்ட் தேவையில்லை சென்னைக்கு அப்படின்ட்டு வந்துருவாங்க ஃபுல் டைமு. Chennai குவார்டர் ஃபைனலுக்கு முன்னேறிட்டாங்க. யாரு கூட அப்படிங்கிறது தான் கேள்வி. உண்மையை அந்த இடத்துல வந்து அபியை பாராட்டியே ஆகணும். அபிநயா எதிர்நீச்சல் அணியின் வீராங்கனை. எதிர்நீச்சல் வந்து என்ன குழுமம்னு நினைக்கிறேன், கரெக்டுங்களா? ஒரே ஒரு ஆள் போராடி இருக்காங்க தன் அணிக்காக. எதிர்காலத்தில் ஒரு சிறந்த வீராங்கனையா வருவாங்க. சுஜி அவுட்டுங்க. ஆட்டம் முடிவுற்றது. வாழ்த்துக்கள் இரண்டு அணிகளுக்கும்.